திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கும் திறப்பில் 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நன்றி சொல்லி அதே நேரத்தில் அதற்காக ஜெபிக்க இருக்கிறோம். இந்தியா தான் உலக அளவிலேயே பெண் விமானிகளை அதிகம் கொண்ட நாடாக அறியப்பட்டிருக்கிறது. அதற்கான ஆய்வு ஒன்றை, அதற்குரிய தரவையும் நம்முடைய மத்திய சிவில் போக்குவரத்து விமானத்துறை அமைச்சர் அதை தெரிவித்திருக்கிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, 12.4% அதிகமாக மற்ற நாடுகளை ஒப்பிடும் பொழுது நம்முடைய நாட்டிலே பெண் விமானிகளுடைய எண்ணிக்கை அதிகமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. உலக அளவிலேயே 5% தான் பெண் விமானிகள் இருக்கிறார்கள். அதிலே இந்தியாவில்தான் 15% அதிகமான பெண் விமானிகள் இருக்கிறார்கள் என்று உலக அளவிலே காணப்பட்டிருக்கிறது. இது நம்முடைய தேசத்தில் இந்திய பெண்கள் மத்தியிலே உண்டாயிருக்கிற ஒரு முன்னேற்றத்திற்கான ஒரு நல்ல அறிகுறி என்று கூட சொல்ல முடியும். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இதை குறித்த ஒரு செய்தி தொகுப்பை வாசித்து நாம் ஜெபிக்க போகிறோம். உலகின் எந்த நாடுகளை ஒப்பிடும்போது இந்தியாவில்தான் அதிக எண்ணிக்கையிலான பெண் விமான பைலட்டுகள் இருக்கின்றனர் என்ற தகவல் அனைத்து தரப்பினர் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. 2022 முதல் 2023 ஆண்டிற்கான சிவில் விமான போக்குவரத்து அமைச்சகத்தின் மானிய கோரிக்கைகளுக்கு பதிலளித்து மக்களவையில் இது தொடர்பாக பேசிய மத்திய சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் கூறுகையில், உலக அளவில் 5% விமானிகள் மட்டுமே பெண்கள், ஆனால் இந்தியாவில் பெண் விமானிகளின் பங்கு 15% அதிகம் என்றார். கடந்த 20 முதல் 25 ஆண்டுகளில் விமான போக்குவரத்து துறையில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன. இந்தியாவில் பெண் விமானிகள் அதிகம் இருப்பது என்பது நம் நாடு பெண்கள் முன்னேற்றம் மற்றும் அவர்களுக்கு அதிகாரம் அளிப்பதில் சிறப்பாக செயல்பட்டு வருகிறதற்கு எடுத்துக்காட்டாய் இருக்கிறதாக கூறப்படுகிறது. உலகின் மிகப்பெரிய விமான சந்தையான அமெரிக்காவில் 5.5% மற்றும் இங்கிலாந்தில் 4.7% மட்டுமே விமானிகளில் பெண்களாக இருக்கிறார்கள். அதாவது அமெரிக்கா மற்றும் ஐரோப்பா உள்ளிட்ட மிகவும் பெரிய விமான சந்தைகள் உட்பட உலகின் வேறு எந்த நாட்டை ஒப்பிடும்போது கமர்ஷியல் மற்றும் ஏர்ஃபோர்ஸ் பெண் விமானிகளின் விகிதத்தில் இந்தியா தான் முதலிடத்தில் இருக்கிறது. இதனிடையே கடந்த 2020 சர்வதேச மகளிர் ஏர்லைன் பைலட் சங்கம் தொகுத்துள்ள தரவுகளின்படி மற்ற நாடுகளை விட 12.4% கமர்ஷியல் பெண் விமானிகளுடன் உலகிலேயே அதிக பெண் விமானிகளின் விகிதத்தில் இந்தியா முதலிடத்தில் இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக அயர்லாந்து இருக்கிறது. ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, பெண் விமானிகளுடைய பாதுகாப்பிற்காக, நல்ல சுகத்திற்காக, அவர்களுடைய பிரயாணங்களுக்காக ஏனென்றால் ஆண்கள் பைலட்டாக இருக்கும் பொழுதே அவர்கள் பிற நாடுகளில் பல நாட்கள் தங்கி அங்கேயே இருந்துதான் குடும்பத்தை கவனிக்கக்கூடிய ஒரு மிக கஷ்டமான சூழ்நிலைக்கு மிகவும் கடினமான பாதையிலே செல்ல வேண்டிய காரியங்கள் இருக்கிறது. அப்படி இருக்கிற பட்சத்திலே பெண்கள் விமானிகளாக இருக்கும் பொழுது பல நாட்கள் பல தேசங்களில் இருந்து அவர்களுடைய கலாச்சாரங்களோடு ஒத்து அந்த நாட்களை கழித்து பிறகு குடும்பத்தையும் வந்து கவனிக்க வேண்டும். இப்படிப்பட்ட நிர்பந்த சூழ்நிலைகளில் பெண் விமானிகளுக்கு தேவையான நல்ல பாதுகாப்பு, சுகம், பலன், ஆரோக்கியம், இன்னும் எந்த கடினமான பாதையையும் எதிர்கொள்ள ஞானத்தையும் கிருபையும் கொடுத்து அவர்களை கர்த்தர் வழி நடத்த தொடர்ந்து நம்முடைய இந்திய பெண் விமானிகளுடைய எண்ணிக்கை இன்னும் அதிகரிக்க தேசம் ஆசிர்வதிக்கப்பட ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசிர்வதிக்கப்பட்டது நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய இந்திய தேசம் பெண் விமானிகளுடைய எண்ணிக்கையில் முதலிடத்தில் இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். பெண் விமானிகள் ஒவ்வொருவருக்கும் நாங்கள் நல்ல பாதுகாப்பை நீங்க கொடுக்க வேண்டும் என்று உம்மை நோக்கி நாங்கள் பாதப்படியிலே பாரத்தோடு ஜெபிக்கிறோம். அவர்களுக்கு தேவையான நல்ல சுகம், பலன், ஆரோக்கியம், பிரயாண பாதுகாப்பு, இன்னும் அவருடைய பணிகளில் எந்த ஒரு ஸ்ட்ரெஸ் இல்லாதபடிக்கு குடும்பத்தையும் அவர்கள் கவனிப்பதற்கு தேவையான விவேகத்தையும் ஞானத்தையும் கொடுத்து நீங்க வழிநடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களுடைய தேசம் இந்த குறிப்பிட்ட துறையில இன்னும் ஆசிர்வதிக்கப்பட, மேலிடத்தில் கடந்து வர, மேன்மைப்படுத்தப்பட நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதரர்கள் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.